பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ரவி டிடிஎஸ் அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் ஜி. மகிழ்ச்சியா இருக்கு. நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. உங்களோட பேசுறதுல மகிழ்ச்சி.
அந்த நல்ல விஷயம் முதல்ல கெட் அவுட் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு bjp தரப்புல இருந்து செஞ்ச அந்த ட்ரெண்டிங் வந்து 1 மில்லியனை கடந்திருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது ஆக்சுவலா இப்போ இந்த மாதிரி வலையில வந்து விழறதுங்கிறது திமுகவுக்கு வந்து ரொம்ப புதுசு. கலைஞர்கிட்டயோ அல்லது ஸ்டாலினுக்கு முன்னாடி இருந்தவங்க கிட்டயோ இந்த மாதிரி அவங்கள வலையில விற்க முடியாது. உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு அவங்களுடைய அல்லக்கை யாரையாவது விட்டு அவங்கள பாத்துக்க சொல்லுவாங்க. பட் உதயநிதி வந்து இன்னும் பக்குவப்படலை. அதனாலதான் அவர் சனாதனத்தை ஒழிக்கிறங்கிற ஆங்கிள் இருந்து பேசிட்டு அப்புறம் இப்ப வந்து கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா பார்க்கலாம் அப்படின்னு உடனே ஒரு 150-200 பேருக்கு வெள்ளை ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டு ஒரு இடத்துல நின்றுட்டு ஒரு 10 வாட்டி கத்திட்டாரு. இப்ப நம்ம ஆளுங்களுக்கு கோபம் வந்துருச்சு. அப்படியா, இப்ப இந்த மாதிரி ட்ரெண்டிங் பண்ணலாம் அப்படின்னு உடனே எல்லாரும் பட்டன் அமுத்திட்டாங்க. இதே இப்ப அண்ணாமலை வந்து இப்ப இந்த உதயநிதி இந்த மாதிரி பண்ணாம, அதாவது அந்த 150-200 பேரை வெள்ளை சொக்கா வெள்ளை பேண்ட் போட்டு நிக்க வைக்காம நேரா வந்து நாம ஒரு ட்ரெண்டிங் பண்ணுவோம், திமுக ஒழிப்போம், கெட் அவுட் ஸ்டாலின்னு சொல்லுவோம் அப்படின்னா அதுல வந்திருக்குமான்னு கேட்டா வராது. இந்த உந்துதல் வந்து தேவையில்லாம உதயநிதி பண்ணது கரெக்டா ட்ராப் பண்ணாங்க. இதுல அதுக்கு முன்னாடி இந்த சுந்தர் சியும் வடிவேலும் ஒரு படத்துல, ஏய் நீ இந்த இடத்துல வா நான் உன்னை பாத்துக்கிறேன் அப்படின்னு உடனே அவர் அங்க போவார். போனோடனே ஏய் இங்கேயும் வந்துட்டியா, அப்ப அங்க வா அங்க பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு வடிவேலு ஓடினே இருப்பாரு. கடைசியில புலம்புவார், யோ எங்க போனாலும் வந்துகிட்டே இருந்தா என்னையா அர்த்தம் அப்படின்னு உடனே நீ தானே வர சொன்ன, அந்த மாதிரி அண்ணா அறிவாலயத்துக்கு வா, அண்ணா சாலைக்கு வா. இதை பேட்ட ரவுடின்னு நினைக்கிறேன். உதயநிதிக்கு வந்து பாவம் இன்னும் பக்குவம் பத்தல, ரவுடி மாதிரி கூப்பிடுறது. இங்க வந்து அவரை பாத்துடல, என்ன வெட்டிடுவியா, இல்ல கொன்னுடுவீங்களா, இல்ல சொரிஞ்சு விட்டு போவீங்களா, இப்படியா பேசுறது ஒரு துணை முதலமைச்சர்.
இல்ல இன்னும் அண்ணா கூப்பிடுறாங்களே, உங்களால ஒரு செங்கலை எடுக்க முடியாத முதல்வர் அவர்கள் சொல்றாரு, அண்ணா சாலைக்கு வந்து பாருன்னு சொல்லிட்டு இன்னும் சவால்கள் வந்து அண்ணாமலை அவர்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டு தானே இருக்கு.
ஏங்க இப்ப நான் செங்கலை உருவுவேன்னு சொன்னா அது ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணத்துக்காக சொல்றது. அதுக்காக போய் இவரு அண்ணாமலை வந்து ஒரு 100 பேரை கூப்பிட்டு போய் ஒரு ஒரு செங்கலா உருவ போறாரா? இது ஒரு அறிவில்லை, அடிப்படை அறிவில்லை. திமுகவை சுத்தமா ஜீரோ ஆக்குவேன், அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையும். உங்களுக்கு சத்திரியன் படத்துல பன்னீர்செல்வம் சொல்ற மாதிரி, இவ நம்ம விஜயகாந்த் சொல்ற மாதிரி பன்னீர்செல்வம்ட்ட உன்னுடைய ஒரு ஒரு ஆளா நான் எடுப்பேன், நீ தனியா நிப்ப, அப்பதான் உன்னை வந்து அடிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அந்த மாதிரியான ஒரு விஷயம். உடனே இவரு போய் பயந்து போய் சிமெண்ட் பூசுறா, செங்கலை தெரியாம பாத்துக்கடா, எங்கேயாவது செங்கலை உருவிட போறாங்கடா அப்படின்ற மாதிரி பயப்பட்டா அதுக்கு என்ன அர்த்தம்னு வேண்டாம். அண்ணா அறிவாலயத்தின் ஒவ்வொரு செங்கலும் உருவுவேன் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, திமுகவை ஏற்கனவே எம்ஜிஆர் 14 வருஷம் வீட்டுக்கு அனுப்பிச்சாரு, ஜெயலலிதா அம்மா 10 வருஷம் வீட்டுக்கு அனுப்பிச்சாங்க, நான் ஒரு 20 வருஷம் வீட்டுக்கு அனுப்ப போறேன். இவ்வளவுதான் அதுக்கு அர்த்தமே ஒழிய உருவி காட்டுறா அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்க பாட்டி எல்லாம் சொல்லுவாங்க, வெங்காயம் தங்க விலை விக்குது அப்படின்னு. அது என்ன 72,000 ரூபாய் ஒரு பவுனுன்னா விக்குது? வெங்காயம் விலை அதிகமா விக்குதுங்கிறதுக்காக ஒரு உதாரணமா சொல்லுவாங்க. இதெல்லாம் கூட தெரியாம ஒரு முதல்வர்
ஆனா இந்த இது இப்ப சமூக வலைதளங்கள்ல கிடைத்த பலம் வந்து களத்துல bjpக்கு கிடைக்குமா?
வராதுங்க. எப்போதுமே இந்த விசுவாச வாக்காளர்கள்னு இருப்பாங்க, அவங்க வந்து கரெக்டா குத்திட்டு போயிடுவாங்க. இன்னைக்கு ரெட்டலைக்குன்னு ஒரு 18% இருக்கு அப்படின்னு சொன்னா அது வந்து அந்த மாதிரியான வாக்காளர். இப்போ dmk பொறுத்த வரைக்கும் பல்லக்கு தூக்கிகள் இருக்காங்க, பிளஸ் ஒரு 12,000 கோடியை செலவு பண்றாங்க. ஒரு ஒரு பூத்துலயும் 10% பேருக்கு 20,000 ரூபாய் போய் சேருது. அந்த 10% வாக்கை தக்க வச்சுக்கிறாங்க, அவங்க தப்பிக்கிறாங்க. bjpக்கு வந்து சித்தாந்த ரீதியாக இணைந்தவங்க, இந்த திமுகவை பிடிக்காதவங்க, நடிகர் நடிகைகள் வர்றதெல்லாம் தப்புன்னு நினைக்கிறவங்க, அப்படி இருக்கிறவங்க எல்லாம் அதுல சேர்ந்து இருக்காங்க. இதுதான் உண்மையான ஒரு விஷயம். ஆனா இந்த உசுப்பேத்தி விடுறது, எதையாவது ஒன்னத்தை நோக்கி திசை திருப்புவது, இந்த வேலையெல்லாம் திமுக பண்ணும்போது அவங்களை கையில புடிச்சு கொடுத்தா ஒரு 6 பேரை உள்ள தள்ளி, இப்ப சொல்றாரு இல்லையா அண்ணாமலை சொல்றாரு எஸ்ஐடி இருக்கு, இல்லைன்னா என்கிட்ட இருக்க வந்து என்கிட்ட சிடிஆர் இருக்கு, அந்த சிடிஆர் நான் காட்டினேன்னா உன் கதையே வேற அப்படின்னு சொல்றாரு இல்லையா. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாகணும். 2024 கூட அந்த 9வது ஒளி அது வந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இந்த dmk ஃபைல்ஸ்ல அது வந்து கொஞ்சம் சௌரியமா இருந்திருக்கும். அது நடக்கல, 5ஓ 6லயோ நின்றுருச்சு. ஸோ இது மக்கள் வந்து தானா வந்து ஓட்டு போட்டுருவாங்கிறது சித்தாந்த ரீதியா இருக்கிறவங்க கண்டிப்பா ஓட்டு போடத்தான் செய்வாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் கொஞ்சம் வந்து ஆங்கர் வரணும், அந்த கோபம் வரணும். நான் சொன்னேன் இல்லையா, இப்ப நேத்துக்கு அந்த ட்ரெண்ட் செட்டிங்க்கு பின்னாடி இருந்த கோபம் என்னன்னா, அவர் வெள்ளை ட்ரெஸ் வெள்ளை பேண்ட் போட்டுட்டு பண்ண நாடகம், ரவுடி மாதிரி இங்க வா அங்க வா. இப்ப சேகர் பாபு கூப்பிட்டாருன்னா நான் ஒத்துப்பேன், ரைட், 20 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாரோ அப்படியே இருக்காருன்னு நான் ஒத்துட்டு போயிருவேன். உதயநிதி எல்லாம் அதை பண்ணக்கூடாது. என்ன பண்றது, சகவாச தோஷம் அப்படித்தான் இருக்கும்.
ஆனா அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, இந்த மும்மொழி கொள்கைக்கு ஆதரவா நாங்க வந்து களத்துல இறங்க போறோம், எங்க கூட மக்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு.
உண்மை அதுதான். ஏன்னா இந்த இவங்க திசை திருப்புறாங்க, மும்மொழி கொள்கை அப்படிங்கிறத வந்து இவங்க இந்தி திணிப்புன்னு திசை திருப்புறாங்க. எங்கிட்ட யாராவது விவாதத்துல இந்தின்னு வார்த்தையை சொன்னாங்கன்னா முதல்ல அதை போய் தேடி கண்டுபிடிச்சு கொடுத்துட்டு அப்புறம் வா அப்புறம் பேசுன்ட்டு அனுப்பிச்சு விட்டுருவேன், பேச விட்டுறோம். இவங்க உடனே இந்தியை திணிச்சிருவாங்க, சம்ஸ்கிருதத்தை கொண்டு வந்துருவாங்கிற. நான் என்ன கேட்கிறேன், இவங்க கிட்ட இந்தியை திணிச்சு இப்ப என்னத்தை சாதிக்க போறோம்? மோடி என்ன இந்தி தாய்மொழியா கொண்டு பிறந்தவரா? இல்ல RSS வந்து இந்திய தாய்மொழியா கொண்டு பிறந்ததா? இதெல்லாம் ஒரு முட்டாள்தனமான ஒரு கருத்து, அதுக்கு பதில் வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாம சொல்றது என்னன்னா, ஏழை மாணவர்களுக்கு மூன்றாவது மொழிங்கிறது எங்க தேவைப்படும்? அவர்களுடைய தாய்மொழி தமிழாக இல்லாத பட்சத்தில் தேவைப்படும். நம்பர் 1, அவங்க தாய்மொழி தமிழாக இல்லாத பட்சத்துல தேவைப்படும். தமிழ்நாட்டுல தெலுங்கர்கள் அதிகம், உருதுக்கு மட்டும் நீங்க கொடுக்கலன்னா சிக்கலாயிடும், கொடுத்துருக்கீங்க. அந்த மாதிரி ஒரு கேட்டகரி தாய்மொழி தமிழ் அல்ல அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து நான் ஒரு முடிவு எடுக்கிறேன் என்னுடைய லைஃப்ல, நான் வந்து பிரெஞ்சு கத்துக்கணும் அல்லது ஜெர்மன் கத்துக்கணும் அல்லது இந்த இது இந்தியாவில இருக்கக்கூடிய தென்னக மொழி ஒண்ணு கத்துக்கணும். ஏன்னா நான் வந்து கர்நாடகாவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிடுவேன், என் பையனுக்கு வந்து என் பொண்ணுக்கு வந்து இப்பவே கன்னடம் தெரியணும்னு நினைத்தால் அந்த காரணத்திற்காக மூணாவது மொழி கத்துக்கவே மாட்டேன்னு சொல்றது வந்து வேலூர்ல இருந்து ஒரு சொட்டு தண்ணீர் கூட கொடுக்க மாட்டேன்னு துரைமுருகன் சொல்ற மாதிரியான கேவலமான ஒரு விஷயம். அதுதான் அவங்க பண்றாங்க. அதைத்தான் நம்ம எக்ஸ்போஸ் பண்ணணுமே ஒழிய உடனே அறிவார்த்தமா பேசுறாங்க, சார் மொழியை கத்துக்கிட்டு என்ன சார் பண்ண போறாங்க, நீங்க கம்ப்யூட்டர் கத்துக் கொடுங்க, இது 5ஆம் கிளாஸ் பசங்களுக்கா. உடனே அடுத்தது என்ன சொல்றாங்க, பணக்காரர்களுக்கு கிடைச்சதெல்லாம் ஏழைக்கு கிடைக்கணும்னு நீங்க ஏன் நினைக்கிறீங்க?
இது அமைச்சர், கல்வி அமைச்சரே சொல்றாரு, இது ஒரு பெரிய சுமையா அமையும் மாணவர்களுக்குங்கிறாரு.
எது
இந்த மூணாவது மொழி கத்துக்கிறது பள்ளி மாணவர்களுக்கு ஒரு பெரிய சுமையா அமையும் சொல்லிட்டு தமிழக கல்வித்துறை அமைச்சர் சொல்றாரு.
ஏங்க, அவர் தான் சொல்லியிருக்காரு, அட்டண்டன்ஸ் இருந்தா போதும், எக்ஸாம் எழுதணுங்கிற அவசியம் இல்லைன்னு இவர் தான் சொன்னாரு. இவர் என்ன பெரிய இருமுடியை தூக்கி கொடுத்துட்டாரு, நாங்க மூணாவது முடியை தூக்கி கொடுக்குறோம். நம்பர் 1. ரெண்டாவது, இப்ப பீகார்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா பீகாரி அதனுடைய லாங்குவேஜ் உங்களுக்கு தெரியும். அங்க மூணாவது மொழியாக பேசப்படுறது வந்து பெங்காலி, உருது, ஒடியா, ஹிந்தி இல்லை. யூபியில எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க வந்து எத்தனையோ பாஷைகள் இருக்கு. அங்க பெங்காலி, பஞ்சாபி, பகடி, இதுதான் அங்க இருக்கக்கூடிய மூன்றாவது மொழி. ஹரியானால எடுத்துக்கிட்டீங்கன்னா பஞ்சாபி, பகடி, அதுதான் அங்க இருக்கக்கூடிய மூன்றாவது மொழி. இமாச்சல் பிரதேஷ்ல இப்ப காங்கிரஸ் ஆள்றாங்க இல்லையா, அங்கேயுமே பஞ்சாபி தான் மூன்றாவது மொழி. அவங்களுக்குன்னு ஒரு மொழி இருந்தாலும் மத்திய பிரதேசத்துலயும் குஜராத்தி, மராத்தி தான் மூன்றாவது மொழி. மகாராஷ்டிரால மட்டும்தான் ஹிந்தி இருக்கு. காரணம் அங்க 7 மொழி கொடுக்குறாங்க, ஆப்ஷன் வந்து 7 மொழி கொடுக்குறாங்க. அங்க மராத்தி மையமான மொழி, தாய்மொழி அப்படின்னு. ஆனா நீங்க இங்க என்ன பண்றீங்கன்னா, என்னுடைய தாய்மொழி தமிழ்நாட்டின் தாய்மொழின்ட்டீங்க. நீங்க என் தாய்மொழியே எனக்கு முக்கியம் இல்லை உங்களுக்கு, தமிழ்நாட்டின் தாய்மொழி தமிழ்ன்ட்டீங்க. ஆனா எம்பிஸை மட்டும் 39 பேர் அனுப்புடா அப்படின்னா 21 பேர் தெலுங்கு அனுப்புறீங்க. அவர் அங்க போயிட்டு தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க அப்படிங்கிறாரு. இந்த மாதிரி கேவலமான விஷயத்த நீங்க பண்ணணும். அதுக்கு வந்து எல்லா விதமான உதவியும் மத்திய அரசுல இருந்து பண்ணணும்னா இந்த 2000 கோடி மத்திய அரசனுடைய 29% கொடுக்க வேண்டிய ஒரு பணம். அது வீணாக போகுது, விரயமாக போகுதுன்னா நான் ஏன் கொடுக்க போறேன்? நான் கொடுக்க மாட்டேன்னு மறுக்கிறது நான் பெரிய தாதா நீ சின்ன தாதான்னு சொல்றதுக்கா? இல்ல, நீ அதை வீணாக்க போற. மக்களுக்கு பிரயோஜனமா அதை பண்ணல, ஏழை மக்களுக்கு பிரயோஜனமா அதை பண்ணல, அவ்வளவுதான். வேற என்ன இருக்கு?
மத்திய அமைச்சர் வந்து தனியார் தொலைக்காட்சிக்கு வந்து இன்டர்வியூ கொடுக்குறப்ப அவர் சொல்றாரு, இதை நான் டிஸ்கோஸ் பண்ணக்கூடாது, இருந்தாலும் சொல்றேன், நாங்க புதிய கல்விக் கொள்கையை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றோம்னு ஒத்துக்கிட்டனாலதான் நம்ம இது பண்ணோம். ஆனா இப்ப வந்து ஆன்டி டெல்லி பாலிடிக்ஸ் அவங்க எடுபடுங்கிறனால இப்ப இது அரசியல் செய்யறாங்க தமிழக அரசுங்கிறாரு.
இப்போ கன்கரண்ட் லிஸ்ட்ல ஒண்ணு இருக்கு கார்த்தி. கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கிறதுல நானும் நீங்களும் ஒத்துக்கிட்டா தான் ஒண்ணு நடக்க முடியும். இப்போ நான் வந்து ஒரு மிகப்பெரிய ஏர்போர்ட் திறக்கணும் தமிழ்நாட்டுலன்னு நினைச்சேன்னா அந்த இடத்தை தேர்ந்தெடுத்து கொடுக்கக்கூடிய பொறுப்பு உங்களோடது, என்னோடது இல்லை. நான் வந்து எங்க மாமாக்கெல்லாம் இந்த இடத்துல நிலம் இருக்கு, அதையே தேர்ந்தெடுத்து கொடுத்துருங்க அப்படின்னா, இல்லைங்க இந்த இடத்துலதான் எங்களால முடியும்னு தமிழ்நாடால சொல்ல முடியும். அதுக்கு பேர் தான் கன்கரண்ட் லிஸ்ட். அப்ப நீங்க ஒத்துக்காம, நீங்க ஏற்றுக்கொள்ளாமல் ஒத்துக்கொள்ளாம நான் எப்படி வந்து தமிழ்நாட்டுல வந்து ஒரு மூன்றாவது மொழியை திணிச்சிருவேன்? ஆசிரியர்கள் இல்லை அப்படிங்கிறீங்க. அப்ப 50 வருஷமா நீங்க என்னத்துக்கு அப்போ அப்படியே நீங்க என்ன சொல்றீங்க, காலேஜில் வந்து இந்தியாவை விட அதிகமாக தமிழ்நாட்டுல படிக்கிறாங்க, அவங்களாம் என்ன எருமை மாட்டை ஓட்டுறதுக்கு போயிட்டாங்களா? அவங்கள டீச்சரா வரமாட்டாங்களா? நீ ஒழுக்கமா சம்பளம் கொடுத்து தேர்தல் அறிவிக்கையில என்ன சொன்னியோ அதுக்கேற்ற மாதிரி சம்பளத்தை கொடுத்து கரெக்டா கொண்டு வந்தேன்னா அவங்க செய்ய போறாங்க. முன்னெல்லாம் இவங்களே தேர்ந்தெடுத்து கொண்டிருந்தாங்க, தமிழ்நாட்டிலே தேர்ந்தெடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப அதுல எல்லாம் எக்ஸாம் இருக்கு, சும்மா வந்து ஆசிரியர் ஆயிட முடியாது. அப்ப அந்த எக்ஸாமை பாஸ் பண்றதுக்கு திறமை இல்லாம இருந்தாங்க அப்படின்னா அப்புறம் ஆசிரியர் கிடைக்காம தான் போகும். நீ தான் 50 வருஷமா கழட்டி மாட்டுறிய, இந்தியாவில் சாதிக்காததை நீ தானே சாதிக்கிற, பெரிய அளவுல கல்வியை வளர்ச்சி கொண்டு வந்திருக்க. அப்ப டீச்சரை உன்னால ரெடி பண்ண முடியாது, வேலை வாய்ப்பு தானே அது. டீச்சர் வேலை கிடைக்கிறதுங்கிறது வேலை வாய்ப்பு தானே. உங்ககிட்ட டீச்சர் வேலைக்கு வேலை கேட்காம மக்கள் இருக்காங்களா? நாளைக்கு ஒரு வார்த்தை அண்ணாமலை சொன்னார்னா யாரெல்லாம் வேற்று மொழியை கத்துக் கொடுக்கக்கூடிய திறன் உள்ளவர்கள் கமலாலயத்துக்கு வாங்க அப்படின்னு சொன்னான்னா குறைஞ்சது 1,00,000 பேர் வந்து நிற்பான். நான் சொல்லி கொடுக்குறேன் நான்ட்டு வந்து நிற்பான். கூட்டத்தை எடுத்து காட்ட முடியும். உனக்கு அதை எடுத்துவதற்கு உனக்கு இது இல்லை, எண்ணம் இல்லை. ஏழைகள் மூன்றாவது மொழியை படிச்சிடக்கூடாது. தமிழ் தமிழ் தமிழ்னு குண்டு சட்டில குதிரை ஓட்டிட்டு இருக்கணும். தமிழுங்கிறது மிகப்பெரிய மொழி, நான் அதை மறுக்கவே மாட்டேன். தமிழ்ல சொல்லாத சொல்லிவிக்க முடியாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. நீ தமிழையாவது வளர்த்தியா அப்படின்னு நான் கேட்கணுமா வேண்டாமா? பன்னிருப்பாலை அப்படின்னா என்னங்கிறத தயவு செஞ்சு இங்க யாராவது உங்ககிட்ட நண்பர்கள் இருந்தாங்கன்னா, உங்க வீடு பக்கத்துல இங்க எங்கேயாவது இருந்தாங்கன்னா கொஞ்சம் கேட்டு பாருங்க. ஏப்பா நான் சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்றேன், அதெல்லாம் தமிழ்ல இருக்கு, அதெல்லாமே உங்க வீடு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியுமான்னு கொஞ்சம் பாருங்க. பத்து பாட்டுல என்னென்னலாம் இருக்குன்னு கேளுங்க. ரொம்ப சிம்பிளா கேளுங்க. 10 பாட்டுல எத்தனை பாட்டு இருக்கும்னு கேளுங்க. குறைஞ்சபட்சம் 8 கால் பூச்சிக்கு எத்தனை கால் இருக்குங்கிற மாதிரியாவது கேளுங்க. நீ தமிழ் வளர்த்த லட்சணம் எங்களுக்கு தெரியும்ல. வள்ளுவத்திலேயே ஒரு 20 திருக்குறளை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு அதையும் அறகுறையா சொல்லிட்டு பிற பக்கம் எல்லா உயிருக்கும் பிற பக்கம் எல்லா உயிருக்கும் அடுத்த லைன் வந்து எங்க தாத்தா சொல்லுவாரா, ஒரே ஒரு வரியை மட்டும் சொல்லிட்டு போவாங்க. இப்படி எல்லாத்தையுமே அறகுறையா பண்ணி மக்களுடைய வாழ்க்கையை கெடுத்து கொண்டிருக்கிற அகண்ட பாரதத்திலேயே tamil nadu மிகப்பெரிய உச்சத்துல இருந்தது. அதை 50 வருஷமா உங்ககிட்ட கொடுத்துட்டு நாரி போய் நிக்குது அப்படிங்கிற வேதனையில பேசுறோம். அது புரிந்து கொள்ளாம சார் இப்ப திடீர்னு உங்களுக்கு ஏழை மேல அக்கறை வந்துருச்சு. 18 மாநிலத்துல ஆட்சி செய்யறோம்.
உன்னால கும்மிடி பூண்டி தாண்ட முடியாது. ரெண்டாவது முறை சட்டசபையில உன்னால வெற்றி பெற முடியாது. இது வரைக்கும் திமுக வெற்றி பெற்றதில்லை. எம்ஜிஆர் திமுக விட்டு போனதுக்கு அப்புறம் ரெண்டாவது முறை ஆட்சிக்கு வந்ததில்லை நீ. அவ்வளவுதான் அவன் பவுசு. ஆனா அந்த ஒரு 5 வருடத்துக்குள்ள நல்லா சுருட்டி எடுத்துட்டு போயிருவ. உன்னை ஜெயலலிதாவை வெறுத்து நிறைய முட்டாள்கள் வந்து ஜெயலலிதாவை வெறுத்துட்டு திமுகவுக்கு ஆதரவா 99ல கொண்டு போய் மத்திய அரசுல விட்டது. 2014 வரைக்கும் சுருட்டோ சுருட்டுன்னு சுருட்டுனா காங்கிரஸை வச்சுக்கிட்டு. அதுதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய பணக்காரங்களா இவங்க இருக்கிறது. 2026 தேர்தலில் இவங்க வெற்றி பெற்றுருவாங்களா? அப்போ 5 வருடம் கூட தாக்கு பிடிக்க முடியாத ஒரு திமுக 27 வருடம், 23 வருடம், 15 வருடம் அப்படின்னு ஆட்சி செய்துட்டு இருக்கிற bjp, 18 மாநிலத்துல ஆட்சி செய்கின்ற bjp, அதுக்கு மக்களுடைய பல்ஸ் தெரியாதா?
இல்ல, ஆனா இப்ப சொல்றாங்க,
உங்களுக்கு தான் தெரியுமா?
ஆனா இப்ப முதல்வர் அவர்கள் சொல்றாரு, ஒரு நொடியில போதும் நாங்க மத்திய அரசு கொடுக்க வேண்டிய வரியை வந்து நிப்பாட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிரட்டல் துணியா பேசியிருக்காரு.
ஒரு முறை யோசிக்கட்டோன்ற, வரி கட்ட மாட்டேன்னு யோசிக்கட்டும். அதுக்கப்புறம் எப்படி பொருள் வந்து மற்ற மாநிலத்துல இருந்து இங்க வருதுன்னு பார்க்கலாம். அண்ணன் என்ன வடையை வந்து இவர் வச்சிட்டு இருக்கிற பருப்பை வச்சுட்டு இவர் வச்சிட்டு இருக்கிற மளிகை பொருளை வச்சு தயாரிக்கிறாரா? ஒவ்வொன்றும் வேற வேற மாநிலத்துல இருந்து வரணும். இந்த கதை விடுற வேலை, உதார விடுற வேலை எல்லாம் வேற எவனாவது வேஷ்டியை கட்டிட்டு இருப்பான், அவன்கிட்ட போய் சொல்லுங்க. வரிகுடா இயக்கம்ங்கிற ஒரு வார்த்தையை ஏற்கனவே எதிர்கட்சியில இருக்கும்போது பயன்படுத்தி இருக்காரு. இந்தியாவுக்கு வரி கட்ட முடியாதுன்ற ஒரு வார்த்தையை சொன்னாருன்னு வச்சுக்கோங்க, சுத்தமா அந்தந்த ஊர்ல இருக்கிறவன் கல்லால் எடுத்து அடிப்பான். மத்திய அரசுல இருந்து வர வேண்டிய பணம் எத்தனை லட்சம் கோடி வந்துட்டு இருக்குங்கிறது தெரியாம இந்த 2000 கோடி 1000 கோடிக்கு விசுப்பேத்திட்டு இருக்காங்க. நீதான் வந்து நான் விடிவு கொடுப்பேன், அப்படியே எல்லாத்தையும் மாத்திருவேன் அப்படின்னீங்களே, இப்ப ஏன் உட்காந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க? வரிகுடா இயக்கம் எதுக்கு? உங்ககிட்ட தானே 70% வரி வருது. ஜிஎஸ்டில 100 ரூபாய் நீங்க கட்டுறீங்கன்னா, நீங்களோ நானோ கட்டுறோம்னா 70 ரூபாய் 50 பைசா இவங்களுக்கு தானே வருது. அந்த 70 50 வச்சு கேட்டி மாட்ட வேண்டியது தானே. எல்லாம் வட்டிக்கு போயிடுது, எல்லாம் சம்பளத்துக்கு போயிடுது. அந்த 29.5% வச்சுக்கிட்டு தான் திட்டங்களே வருது. இவங்க மறைக்கிறாங்க. பத்தாவதுக்கு சீமான்ல இருந்து விஜயில இருந்து எல்லாருமே இந்த மூன்றாவது மொழியை எதிர்க்கிறாங்க. ஆனா ஒவ்வொருத்தனும் அவன் ஒரு ஸ்கூலை நடத்திக்கிட்டு பொழப்ப நடத்திக்கிட்டு இருக்கான்.
இல்ல, அதுலதான் இப்ப நம்ம கேள்வி வந்தது. இதுல வந்து இப்ப பாத்தீங்கன்னா திருமாவளவன் நடத்துறது, விஜய் அவர்கள் நடத்துறது எல்லாமே அதே சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துறாங்க. ஆனா அரசியலுக்காக இப்படி பேசுறாங்களே, அது வந்து மக்கள் மத்தியில ஒரு பெரிய பேசு பொருள் அமையாதா?
கண்டிப்பா அதை எடுத்துக்கொண்டு போய் போறாங்க. இவங்களாவது என்ன பண்ணலாம், ஐயா நான் சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துறதுக்கு காரணம் நல்ல படிப்பை கொடுக்கணும்னு நினைக்கிறேன், இதுல எந்த தப்பும் கிடையாது. கூடவே நான் வந்து சும்மா வருஷத்துக்கு ஒரே ஒரு மாநாடு போட்டு 234 தொகுதியில் இருந்து ஒரு மாணவரை தேர்ந்தெடுத்து அவருக்கு 10,000 ரூபாய் கொடுத்துட்டு, இந்த கதைக்கு பதிலா எத்தனையோ அரசு பள்ளிகள் இருக்கு. ஒரு ஒரு 234 தொகுதியிலையும் எத்தனையோ அரசு பள்ளிகள் இருக்கு. 32,000க்கு மேல இருக்கு இல்லையா? விஜய் மட்டும் 234 தொகுதியில இருக்கக்கூடிய ஒரு ஒரு பள்ளியே எவ்வளவு செலவாயிட போகுது? அந்த பள்ளியை எடுத்துக்கிட்டு இதுக்கான செலவை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாருன்னு வச்சுக்கோங்க, பெரிய அளவுல அது விஜய் ஸ்கூல் விஜய் ஸ்கூல் விஜய் ஸ்கூல்னு அரசு பள்ளிக்கு ஒரு பெரிய மரியாதையே வரும். திருமாவளவன் அந்த மாதிரி ஒரு 40 ஸ்கூல் 30 ஸ்கூல்ல எடுத்துக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அரசு பள்ளியை தத்து எடுத்துக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க, ஐயா திருமாவளவன் ஐயா ஸ்கூலு, ஐயா திருமாவளவன் ஸ்கூல்னு சொல்லி அந்த ஸ்கூலுக்கு ஒரு மரியாதை வரும். இப்படியெல்லாம் உட்கார்ந்து யோசிக்காம 3 மொழி கொள்கை 2 மொழி கொள்கைன்னு உட்கார்ந்து உளறிட்டு இருந்தா என்ன பண்றது? ஐயா தாய்மொழியில படிச்சா தான் புரியும்னு நீங்க தான் சொல்றீங்க. என் தாய்மொழி தமிழ் இல்ல, அப்புறம் ஏன் நீங்க என்ன தமிழ்ல படிக்க சொல்றீங்க? இதுதானே நியாயமா கேட்கிறோம் ஏழை மாணவர்களை பொறுத்த வரைக்கும். வேற என்ன கேட்டுட்டோம்? அமைச்சர்கள் எல்லாம் படிக்க சொன்னோமா? ஒவ்வொருத்தனும் 5ஆம் கிளாஸோ 8ஆம் கிளாஸோ, அவங்கள யாரையாவது நான் போய் இது +2 பாஸ் பண்ணிட்டு வாங்கன்னு வற்புறுத்துறோமா? இல்லையே. அப்போ எதை எடுத்து சொல்றோமோ அதை திசை திருப்புவதற்கு இந்தியை பத்தி பேசி திசை திருப்புறாங்க. நம்ம ஆளுங்களும் அங்க போனா அவன் தான் எலிப்பொறியை வச்சுக்கிட்டு நல்லா வடையை வச்சுக்கிட்டு நம்மளை கூப்பிடுறான், உள்ள போய் மாட்டிக்க கூடாதுன்னு. இந்தி படித்தால் என்ன அப்படிங்கிறாங்க. அண்ணாமலை 3 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டாரு, இந்தி திணித்தால் எதிர்க்கின்ற முதல் ஆளாக நான் தான் இருப்பேன்னு 3 வருஷம் முன்னாடி சொல்லிட்டாரு. அதோட மேட்டர் முடிஞ்சுச்சு. யார் உட்கார்ந்து திணிக்கிறாங்க உங்ககிட்ட? நீங்க கெடுக்காம இருக்கீங்களான்னு பாக்குறதுக்கு மட்டும்தான் நாங்க இருக்கோம்.
ஆனா 67 மாதிரி இன்னும் திமுகக்கு இதுக்கு வந்து மக்களிடையே பெரிய வரவேற்பு இருக்குமா, இல்ல இது ஒரு பின்னடைவா அமையுமா?
அன்னைக்கு இருந்ததே வேறங்க. அன்னைக்கு காங்கிரஸ் வந்து உண்மையிலேயே திணிக்க வந்தது. திணிக்க வந்ததுன்னா இப்ப எப்படி இருக்குன்னா, ஜெயலலிதா அம்மா வந்து 2003லயோ 4லயோ இலவச மின்சாரம் தானே விவசாயிகளுக்கு கொடுக்குறோம். ஆனா மீட்டர் வச்சாங்க. எதுக்கு மீட்டர் வச்சாங்கன்னா, திருட்டுத்தனம் நடந்ததுன்னா தெரிஞ்சுக்கிறதுக்காக வச்சாங்க. உடனே திமுக என்ன பண்ணிடுச்சு, பத்தியா இன்னைக்கு மீட்டர் வைக்கிறாங்க, நாளையில இருந்து பணம் கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்கன்னு பயமுறுத்திருச்சு. இப்படி ஜெயலலிதா நேர்மையா பண்ண விஷயத்தையே இவங்க திசை திருப்பினாங்க. ஆனா காங்கிரஸ் அதை செய்யும் போது இவங்க வாய மூடிட்டு உட்கார்ந்து இருந்தாங்க. அதுதான் உண்மையான ஒரு விஷயம். வாய மூடிட்டு உட்கார்ந்து இருந்தாங்க. அன்னைக்கு வந்து ஒரு பிரச்சனையை எழுப்பி கண்ணதாசன் மத்தவங்க எல்லாம் எந்திரிச்சு போய் கூட 10ஓட 11 போன கருணாநிதி ஐயா டக்குன்னு பக்கத்து டிராக்ல படுத்து போட்டோ எடுத்துட்டு பெரிய ஆள் ஆயிட்டாருங்கிறது தான் வரலாறு. அது விட்டுருங்க. அன்னைக்கு திணித்தார்கள், இன்னைக்கு திணிக்கவே இல்லை. இன்றைக்கு 3வது மொழின்னு தான் சொல்றாங்க. அன்னைக்கு அப்படி கிடையாது. அன்றைக்கு உண்மையிலே திணிப்பு வந்தது. அவங்க முயற்சி பண்ணாங்க. காங்கிரஸுக்கு அறிவு அவ்வளவுதானே இருக்கும். அந்த அறிவுக்கு அளவு அவங்க முயற்சி பண்ணாங்க. அன்னைக்கு நடந்தது கதையே வேற. இவர் மொழி போர் மொழி போர்னு இப்ப பேசிக்கிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப தப்பாயிரும்.
ஒண்ணுமே வேண்டாங்க.
இறுதியா
இவங்க வாதங்கள்லாம் எடுத்து வைக்கிறாங்க இல்லையா, tamil nadu இப்படி இருக்கு அப்படி இருக்கு அப்படின்னு வாதங்கள்லாம் எடுத்து வச்சுட்டு இந்தியா தமிழான்னு அந்த பிரச்சனையை மாத்தி, bjpயா திமுகன்னு பிரச்சனையை மாத்தி, bjp தமிழ்நாட்டுக்கு எதிரானதுங்கிற மாதிரி தசை திருப்ப நினைக்கிறாங்க இல்லையா. இந்த பட்டிமன்ற பேச்சுக்கள் எல்லாம் இட்லியா சப்பாத்தியான்னு தலைப்பு வச்சா கூட இதே மேட்டர் தான் அவங்க சொல்லுவாங்க. இட்லியா சப்பாத்தியான்னு ஒரு பட்டிமன்றம் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கும் இதே கதையை தான் சொல்லுவாங்க. இவங்களுக்கு மொழி ஆர்வம்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. நான் சொன்ன பல விஷயங்கள் இவங்களுக்கு தெரியவே தெரியாது. தமிழ்ல இருக்கக்கூடிய பொக்கிஷங்கள் எதுவுமே இவங்களுக்கு தெரியாது. சும்மா கலைஞர் கருணாநிதி ஐயா பேசுனது வச்சு சூப்பர், இந்த டி ராஜேந்தருக்கு கூப்பிட்டீங்கன்னா சொல்லுவார் இல்லையா, நிறைய 15 நிமிஷத்துக்கு மேல பேசுவார் இல்லையா, அந்த ரேஞ்சில உட்கார்ந்து பேசிட்டு இதுதான் தமிழ்னு நினைச்சிட்டு இருக்காங்க. தமிழ் எவ்வளவு மிகப்பெரிய மொழி, எவ்வளவு அற்புதமான மொழிங்கிறதே உங்களுக்கு தெரியாது.
இறுதியான கேள்வி அந்த காணொலியில, இது எங்க போய் கொண்டு போய் முடியும்? எதை திசை திருப்புறதுக்கு திமுக இதுல இப்ப கையில் எடுத்திருக்காங்க?
திசை திருப்புவது திமுகவுடைய வேலை, அதுல எந்த மாற்றமும் வராது. அவங்க அதே வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. நாம தான் என்ன பண்ணணும், இவங்க செட் பண்ற நரேட்டிவுக்குள்ள போகாம நாம கன்ஸ்ட்ரக்டிவா போகணும். உதாரணத்துக்கு இப்ப நான் உங்ககிட்ட இந்த பேட்டி கொடுக்குறேன், 20 நிமிஷமா பேசுறேன்னா, சார் bjp தமிழ்நாட்டுக்கு என்ன நல்ல திட்டங்களை வைத்திருக்குன்னு நீங்க தொடங்கல. இந்தியாவில் bjp கடந்த 11 வருடங்களாக எவ்வளவு அற்புதமான ஆட்சி நடத்திட்டு இருக்குன்னு நீங்க தொடங்கல. அமிர்த்கால் அமிர்த்காலுங்கிறீங்களே, அடுத்த 24 வருடத்துல இந்தியா வந்து எந்த உச்சத்துக்கு போக போகுது அப்படின்னு நீங்க என்ன கேட்கல. ஆனா கேட்கறது எல்லாமே இவங்க செட் பண்ண நரேட்டிவ் தான். ஏன் நான் இந்தியாவை பற்றி யோசிச்சு அடுத்த 24 வருடத்துல இப்படி இருக்கணும்னு நினைத்து ஒரு ஆட்சியை நடத்துகின்ற மோடியுடைய இதை பார்த்துட்டு சிலாகித்து கொண்டு பெருமையா உட்கார்ந்துட்டு இருக்கேன். என் பொண்ணுக்கு என்னுடைய பேரனுக்கு நாளைக்கு பாதுகாப்பு இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையோட நான் உட்கார்ந்துருக்கேன். ஆனால் கேட்கப்படுகின்ற கேள்வி எல்லாம் எதிர்வினைகளை பற்றிய கேள்விகளாகவே இருக்கு. bjp முதல்ல அந்த எதிர்வினையை தூக்கி போட்டு மிதிக்கணும். எதிர்வினையை தூக்கி போட்டு மிதிச்சுட்டு நற்றிணையை நேர்வினையை தெள்ள தெளிவாக நாங்க என்ன பண்ண போறோம் நாங்க என்ன பண்ண போறோங்கிறத பேச தொடங்குச்சுன்னா இந்த டிஸ்ட்ரக்டிவ் பாலிடிக்ஸ்ல இருந்து கன்ஸ்ட்ரக்டிவ் பாலிடிக்ஸ்குள்ள வந்துடும். நாம தான் நரேட்டிவ் செட் பண்ணணும், அவங்க அதுக்கு பதில் சொல்லணும். இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா அவன் நமக்கு பதில் சொல்றான், ட்ராப் பண்றான், நாம உட்கார்ந்து பதில் சொல்ல வேண்டியதா இருக்கு. மிகப்பெரிய அளவுல மாற்றங்களை வந்து கொண்டு வந்திருக்காரு. ஒவ்வொரு புத்தகத்தையும் இந்திய மொழிகளில் படிப்பதற்கான ஏற்பாடு மோடி வந்து இந்த பட்ஜெட்ல செஞ்சிருக்காரு. நாளைக்கு மூன்றாவது மொழி ஒன்று தேவையே படாது. எதுக்கு தேவைப்படாதுன்னா எல்லா புத்தகங்களையும் உன் தாய்மொழியில் படிக்கக்கூடிய அளவுல கொண்டு வந்துட்டு இருக்காரு.
மிகப்பெரிய காவியங்களை எல்லாம் அதுல கொடுத்து இந்த ரோபோல ரஜினி வந்து புக்கை இப்படி படிச்சுட்டு முடிச்சுட்டேன் அப்படின்னு பாருங்க, அந்த நிலைமைக்கு கொண்டு போறாரு. முன்னெல்லாம் அப்படி இல்லை. ஒரு திருக்குறளை ஒருத்தர் உட்கார்ந்து மொழிபெயர்த்தாருன்னா அதுக்கு 4 வருஷம் ஆகும். அதுக்கப்புறம் அவர் போய் புக்கை பிரிண்ட் பண்ணி எல்லார்கிட்டையும் வித்து நீங்க படிச்சு நான் படிச்சு உருப்படணும். இங்க அப்படி கிடையாது. மிகப்பெரிய வேலைகள் இந்த பட்ஜெட்ல அவர் செய்யணும்னு நினைக்கிறார். நாம அதெல்லாம் தான் எடுத்து சொல்லணும். என்னுடைய வேண்டுகோள் என்ன அப்படின்னா, bjp ஒரு நாளைக்கு 2 எதிர்வினைக்கு பதில் சொல்லுதுன்னா 4 நற்றிணைய முன்னாடி வைக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இது எப்படி இருக்குன்னா, நான் உங்ககிட்ட கீரை விற்க வந்திருக்கேன் கார்த்தி, நீங்க என்ன பண்றீங்க, உருளைக்கிழங்கு எதுக்கு நீ விற்க மாட்டேங்கிற, நீ என்ன உருளைக்கிழங்குக்கு துரோகியாங்கிறீங்க. யோ, நான் உருளைக்கிழங்குக்கு எதுக்குங்க துரோகமா இருக்கணும், உருளைக்கிழங்கு அற்புதமான காய்கறின்னு நான் உருளைக்கிழங்கை பத்தி பேசிட்டு இருக்கேன். நான் விற்க வந்தது கீரை. நான் சொல்ல புரியுதுங்களா? நீங்க நரேட்டிவ் செட் பண்ணும்போது நான் எதற்காக வந்து இந்த நாடு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேனோ, ஒரு 10 ரூபாயில ஒரு கீரை கட்டை வாங்கிட்டு போய் சாப்பிட்டீங்கன்னா நீயும் உருப்பிடுவ, அந்த விவசாயமும் அற்புதமா இருக்கும்னு நான் பேச வேண்டியவன் உருளைக்கிழங்குனுடைய நியாயங்களை உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த நிலை மாறணும். அது bjp செய்யுங்கிற நம்பிக்கை இருக்கு. குறிப்பா அண்ணாமலை செய்வாருங்கிற நம்பிக்கை இருக்கு.
நிச்சயமா அது 26ல பொறுத்து வந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்வாழ்வு.
வணக்கம்.